ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இது வந்து கேரட் பீன்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வணங்கும், நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சோம்ல சின்ன வெங்காயம், அதை போட்டுடணும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். எந்த அளவுக்கு வெங்காயம் வணங்குதோ அந்த அளவுக்கு நம்ம ந நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சோம்ல கேரட் பீன்ஸு, அதை வந்து போட்டுடணும். நல்லா கேரட்டையும் பீன்ஸையும் நல்லா வந்து எண்ணெயிலேயே வதக்குங்க. கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறமா நமக்கு இதுக்கு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வணக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே வணங்குச்சுன்னா கொஞ்சம் காய் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு நல்லா வேக வைங்க. காய் நல்லா வெந்துடும் பார்த்தீங்களா? காய் வெந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் அளவு காய் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் தூள் உப்பு போட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வைங்க. நல்லா வேக வச்சிங்கன்னா காய் உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய் எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு பொரியலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து இதுக்கு வந்து நம்ம வரமிளகாய் யூஸ் பண்ணதில்ல, வரமிளகாய் தூள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிறோம்ல அந்த மிளகாத்தூள் போட்டாவே நல்லாயிருக்கும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடியில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வந்து தண்ணி வந்து ட்ரை ஆயிடணும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் நல்லா சுடு சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.